பேன் கார்டில் நடக்கிற புது வகையான மோசடி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நாளுக்கு நாள் நிதி சார்ந்த மோசடிகள் இந்தியாவில் பல்வேறு விதமாக வந்து நடந்துட்டு தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு மூலமாக இப்போ நடக்கிற மோசடிகளை வந்து கவனிச்சா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா பேன் கார்டை வச்சு இப்படியும் பார்த்தீங்கன்னா மோசடி வந்து பண்ணுறாங்களான்னு சொல்லி கேட்க தோணும். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மோசடியாளர்கள் வந்து இப்போ அந்த பேன் கார்டு மூலமாக வந்து நிறைய மக்கள்கிட்ட வந்து ஏமாற்றிட்டு மோசடி பண்ணிகிட்ருக்கானுங்க. பேன் கார்டில் அப்படி என்ன தான் மோசடி பண்ண முடியும்னு சொல்லி பார்க்கலாம். பேன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர், அதாவது பேனுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த வங்கி கணக்கையும் இணைச்சி அது மூலமாக ஒரே அக்கௌண்ட் நம்பராக கொடுக்கக்கூடியது அந்த பேன் கார்டு நம்பர். எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பேன் கார்டு தான் இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா 2-3 பேன் கார்டு இருக்கும். அது வந்து தப்பு. ஒரு ஆளுக்கு ஒரு பேன் கார்டு மட்டும்தான் இருக்கணும். 2-3 பேன் கார்டு இருந்துச்சுன்னா மீதி 2 பேன் கார்டை வந்து ஒரு பேன் கார்டை தவிர்த்து மெயினான பேன் கார்டை வச்சு ப்ரைமரியான பேன் கார்டை வச்சு செகண்டரியான பேன் கார்டெல்லாம் வந்து டெலீட் பண்ணிடணும். அதுதான் வந்து நல்லது. இல்லைனா வந்து சட்டப்படி குற்றம், 10,000 ரூபா வந்து அபராதம், நீங்கள் ஜெயிலுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேன் கார்டை வச்சு மோசடியாளர்கள் வந்து என்னென்ன மாதிரி மோசடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த பேன் கார்டை பயன்படுத்தி இப்போ வந்து நீங்கள் ஒரு லோனுக்கு வந்து யார்கிட்டயே வந்து அப்ரோச் பண்ணுறீங்க. அப்ரோச் பண்ணும்போது உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு இந்த டீட்டெயிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுப்பீங்க. ஸோ எந்த ஒரு லோனாக இருந்தாலும் சரி, ஒரு கிரெடிட் கார்டுக்கு உங்களுக்கு வந்து வாங்கி தராங்க ஒரு ஏஜென்ட்டோ யாராக இருந்தாலுமே சரி, உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு இதுதான் கேட்பாங்க. பேங்க் அக்கௌண்ட் இந்த மூணு தான் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா லோனு உங்களுக்கு கிடச்சிதுன்னா ஓகே, கிடைக்கலனா வந்து அது அப்படியே அந்த டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கும். அதை வச்சு மோசடியாளர்கள் வந்து மோசடி பண்ணுவானுங்க. எப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து விற்றுருவாங்க மோசடியாளர்களுக்கு. ஸோ உங்களுக்கே தெரியாமல் வந்து நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு வந்து லீக் ஆயிடுச்சுன்னா, அது ஆன்லைன்லேயே இதுலேயே வந்து லீக் ஆகிக்கும்போது நீங்கள் லோன் அப்ளை பண்ணுவீங்க, 7 டேஸ் லோன்லாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியுமே உங்களுடைய பேன் கார்டு வந்து மோசடி தான் வந்து பண்ணுவானுங்க. 7 டேஸ் லோன் ஆப் மூலமாக வந்து நடக்க தான் செய்யும். ஏன்னா டேட்டா வந்து திருட்டுறானுங்க, அதை வச்சு தான் பணமே வந்து கொடுக்குறானுங்க. நம்மளுடைய டேட்டா தான் பணம். அதே மாதிரி தான் உங்களுடைய பேன் கார்டு யார்கிட்டையாவது இந்த மாதிரி மோசடி பண்ணுறவன்ட்ட வந்து மாட்டிச்சுன்னா உங்களுடைய பேரில் கிரெடிட் கார்டு எடுத்துருவான், லோன் எடுத்துருவான். அதை நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் உங்களுடைய சிபில் ஸ்கோரை செக் பண்ணும்போது தான் தெரிய வரும். அதனால தான் சிபில் ஸ்கோரை வந்து அடிக்கடி செக் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறது. cibilofficial.comல போயிட்டு உங்களுடைய சிபில் ஸ்கோரில் நீங்கள் எடுக்காத லோனு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் எடுக்காத லோன் ஏதாவது ஒரு லோன் இருந்தாலுமே சரி, பர்சனல் லோனாக இருந்தாலுமே சரி, கிரெடிட் கார்டு லோனாக இருந்தாலுமே சரி, டூ வீலர் லோனாக இருந்தாலுமே சரி, எந்த லோனாக இருந்தாலுமே நீங்கள் கொரி ரேஸ் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் வந்து உங்களுடைய பேன் கார்டு வந்து மோசடியாளர்கிட்ட வந்து மாட்டுது. அதனால் யார்கிட்டையுமே PAN card, Aadhaar card, bank account இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க அன்அஃபிஷியலாக. ஸோ அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேரில் லோன் எடுத்துருவானுங்க. லோன் எடுத்து நீங்கள் கட்டுற மாதிரி வச்சுருவானுங்க. ஸோ அப்படி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேக் லோன் வந்து உங்களுடைய சிபிலில் வந்து இம்பேக்ட் ஆயிருச்சுன்னா நம்மளுடைய Tamil Creation YouTube channel மூலமாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ என்னுடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேக்கான லோன் அதாவது இருந்துச்சுன்னா என்ன வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒன்லி பெய்ட் சர்வீஸாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிற நபர்கள் என்னுடைய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் சரி பண்ணி கொடுத்துருவேன், அதை ரிமூவ் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. சிபிலில் நார்மலாக வந்து உங்களுக்கு சிபில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத அளவுக்கு வந்து நான் அடுத்த லோன் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன். இந்த ஃபேக் லோனால் உங்களுக்கு அடுத்த லோன் எடுக்க முடியலைன்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் அதை ரிமூவ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஃபேக் லோன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மறக்காமல் நம்ம Tamil Creation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.